Studio. Snow Music Studio.
பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்கும் வகையில் நாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எழுபத்தேழு நிமிடங்கள் தொடர் சிலம்பம் மற்றும் வாள் சுற்றும் உலக சாதனை நிகழ்ச்சி பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நெல்லை மாவட்டத்தில் பாரம்பரிய கலைகளை இன்றளவும் பயிற்றுவிக்கும் பயிற்சி கூடங்கள் ஆங்காங்கே செயல்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் செயல்படும் திருமலை சிலம்பம் விளையாட்டு கலைச்சங்கம் சார்பில் பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் எழுபத்தேழு நிமிடங்கள் தொடர் சிலம்பம் மற்றும் வாள் சுற்றும் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியை திருமலை சிலம்பம் விளையாட்டு கலைச்சங்கம் மற்றும் All India Book of Record இணைந்து நடத்தின. திருமலை சிலம்ப பள்ளியின் குரு டாக்டர் சங்கரநாசன் சாதனை நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் திருமலை சிலம்ப பள்ளியில் சிலம்பம் பயின்ற அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த அறுநூற்று இரண்டு மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் இருநூறு மாணவர்கள் வாள்வீச்சு, இருநூறு மாணவர்கள் இரட்டை கம்பம் வீச்சு, அடுத்து ஒற்றை கம்பத்தில் சிலம்பம் வீசும் மாணவர்கள் நூறு பேர், மூன்று கம்பம் சுற்றுபவர்கள் நூற்று இரண்டு பேர் கலந்து கொண்டு தொடர்ச்சியாக சிலம்பம் மற்றும் வாள் சுற்றி விளையாடினர். காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு போட்டிகள் தொடங்கி எழுபத்தேழு நிமிடங்கள் தொடர்ச்சியாக சுற்றி உலக சாதனை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் பாரதிய ஜனதா பிரமுகரும் தொழிலதிபருமான எம் பி நாகராஜன், சங்கர் நகர் முன்னாள் சேர்மன் எம் பேச்சுப்பாண்டியன், நெல்லை துணை மேயர் கே ஆர் ராஜு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் கலந்து கொண்ட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளுக்கும் சிறப்பு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.